மனுஷனுக்கு எதனால கோபமும் தாபமும் ஆசையும் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தப்பு பண்றதுனால வருது. எப்படி தப்பு பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இடது பக்கம் போக வேண்டிய ஒருத்தர் நல்லா படிச்சவர் வலது பக்கம் போறாரு. ஏன்னு இன்னொருத்தர் கேட்டா அவர் சொல்லுவாரு, என்னன்னு சொல்லுவாரு, எனக்கு தெரியும் உன் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிம்பாரு. சரி, பெரிய உத்தியோகத்துல இருக்கவர் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு தெரியும், ஆனா லஞ்சம் வாங்குவாரு. ஏன்னு கேட்டா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிம்பாரு. அப்ப இதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னா, எது தப்பு எது சரின்னு தெரியாமலா நடக்குது? கண்டிப்பா கிடையவே கிடையாது. இதுதான் தப்பு இதுதான் சரின்னு தெரியும் அவங்களுக்கும், இருந்தாலும் ஏன் பண்றாங்க அப்படின்ற டவுட்டு எல்லாத்துக்கும் இருக்கலாம். அதுக்கு ஒரு கதையை கூட உதாரணமா சொல்லுவாங்க. ரெண்டு திருடங்க ஒரு வீட்டுல போய் நல்லா ஈவினிங் டைம்ல நேரம் பார்த்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலான்ற எண்ணத்துல ஒரு காட்டு வழியா நடந்து போறாங்க. காட்டு வழியா நடந்து போகும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே தூக்க மயக்கம். அதனால சரி தூங்கலாம், தூங்கிட்டு விடிய காலமா எழுந்திரிச்சு ரெண்டு பேரும் ஆளுக்கு 5000 ரூபாய் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு தூங்குறாங்க. ஒருத்தன் எந்திரிச்சு நைட்டோட நைட்டா கிளம்பிட்டான். இன்னொருத்தன் படுத்து தூங்கி எழுந்திரிச்சவன் பாக்குறான். விடிய காலம் எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது, பங்கையும் காணும் பாகஸ்தனையும் காணும். அவன் இன்னொரு திருடனை திட்டுறான், அநியாயம் பண்ணிட்டான், அவனுக்கு ஒரு நியாயம் இல்லை, திருடுறதே தப்பு. அந்த ரெண்டு பேரும் திருடன்ல ஒருத்தன் இப்படி பேசுறான். அப்ப எல்லாத்துக்கும் தெரியாம இது நடக்குதானே? அப்படி கிடையாது. தவறுன்னு தெரிஞ்சும் தப்புன்னு தெரிஞ்சும் ஏன் நடக்குதுன்ற டவுட் நமக்கு எல்லாம் வரும். அதே மாதிரி அர்ஜுனனுக்கும் ஒரு காலத்துல வந்தது. அர்ஜுனன் பகவானை பார்த்து கேட்டான், ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு பலாத்காரமா நம்மளை கூட்டு போய் தப்பு பண்ண வைக்குதே, அது என்ன அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கறான். அதுக்கு கடவுள் பதில் சொல்றாரு, ஒண்ணு வந்து குரோதம், இன்னொன்னு லோபம். குரோதம் அப்படிங்கிறது ஆசைப்பட்டது கிடைக்காம இருந்தா அது மேல வர ஒரு கோபத்தால நம்ம பண்ற தப்பு. இன்னொன்னு லோபம் அப்படிங்கிறது நம்ம ஆசைப்பட்டு கிடைச்சிடுவோம், கிடைச்சதுக்கு அப்புறம் வர பேராசை அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளான கதை கூட நம்ம ஊர்ல உண்டு. ஒருத்தர் ஹோட்டல்ல போய் சாப்பிட்றாரு, நல்லா சாப்பிட்றாரு, வேணும் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓனர்கிட்ட போய் பில்லை கொடுக்குறாரு. ஓனர் காசு கொடுங்க அப்படிங்கிறாரு. காசு இல்லை அப்படின்றாரு. காசு இல்லாம எதுக்குங்க சாப்பிட வந்தீங்க, போய் மாவாட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஊழியரை கூப்பிட்டு மாவாட்ட சொல்றாரு. அந்த ஊழியருக்கு போகும்போது கேட்கிறாரு, ஏங்க காசு இல்லைன்னு தெரியுதே, ஏங்க சாப்பிட வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. காசு இல்லைன்னு தெரியும், சாப்பிட வரலான்னு தான் வந்தேன், மாவாட்ட சொல்லுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு பதில். அப்ப நீங்க வீட்லயே சாப்பிட்டுருக்க வேண்டியதானே, வீட்டுல சாப்பிட்டாலும் மாவு தாங்க ஆட்ட போறேன், அதுக்கு இங்கேயே சாப்பிட்டுக்கலாம்னாரு. நன்றி, வணக்கம்.